கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மை செய். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் தொற்காளை குறித்து அறிவோம். அவள் மிகவும் ஏழ்மையாயிருந்தாலும் தனக்கு தெரிந்த தையல் திறமையை பயன்படுத்தி அருகிலுள்ள ஏழைகளை உடுத்துவித்து மகிழ்ந்தாள். ஒரு நாள் அவள் மரித்து போனாள். அவளிடம் பயனடைந்தவர்கள் அவள் தைத்து கொடுத்த ஆடையை காண்பித்து அழுதனர். தொற்காளோ அவள் செய்த நன்மை நிமித்தம் உயிரோடே எழுப்பப்பட்டாள். அவள் செய்த நன்மையே அவளை மீண்டும் உயிரோடு எழுப்பியது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். ஏழை எளிய மக்கள் மீது பரிவு கொண்டார். அனைவரையும் குணமாக்கினார். அன்பானவர்களே, இறைவன் இன்று நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்திருக்கிறார். அதே போன்று நாமும் மற்றவருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவரும் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பார். இந்த தவ காலத்திலே நாமும் இயேசுவை போன்று இல்லாவிட்டாலும் கூட தொற்காளை போன்றாவது நன்மைகளை செய்வோம். இவற்றிலே இயேசு பிரியமாயிருக்கிறார். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று நன்மை செய்கிறவராய் வாழ வரம் தாரும். ஆமேன். தீமையை நன்மையால் வெல்லுங்கள்.